நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிதழ் செய்தியில் வந்திருக்கக்கூடிய மிக முக்கிய பிரச்சனையாக கருதப்படுகின்ற ஒரு செய்தி, நம்ம எல்லோருக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு செய்தி ஆவலோட, அரசு ஊழியர்களுடைய ஓய்வு வயது மீண்டும் ஐம்பத்தெட்டாக குறைக்கப்படுமா அப்படிங்கிறது தான். குறைக்கப்பட்டால் மிக மிக நல்லது. நம்மை போன்ற இளைஞர்களுக்கு, லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பை எதிர்நோக்கி அன்றாடம் படித்து கொண்டு இருக்கின்ற ஒரு வேளையில், கடந்த ஆண்டு அதிமுக ஆட்சியில் ஐம்பத்தெட்டாக இருந்த ஓய்வு வயது அரசு ஊழியர்களுக்கு அறுபதாக உயர்த்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடும் அதிர்ச்சியில் தேர்வர்கள், இளைஞர்கள் மன உளைச்சலுக்கு ஆளானது எந்த விதத்திலையும் மறுக்க முடியாது. இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், தமிழ்நாடு வேலையில்லா பட்டதாரிகள் நலச்சங்கம் சார்பில் தலைமைச் செயலாளர் இறையன்புக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர். லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கின்ற வேளையில் அறுபதாக உயர்த்தியது கடும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக, அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். நண்பர்களே, ஐம்பத்தெட்டிலிருந்து அறுபது வயது என்பது இரண்டு ஆண்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய மாத சம்பளம் ஓய்வூதிய பலன்களை விட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தெரிவிச்சிருக்கிறாங்க. மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தெட்டு வயது தான் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு வயதாக இருக்கின்ற ஒரு பட்சத்தில் அரசு ஊழியர்கள் ஓய்வு வயதை ஐம்பத்தெட்டிலிருந்து அறுபதாக உயர்த்தியது வேதனை அளிக்கிறது. அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க வேலையில்லா பட்டதாரிகள் நலச்சங்கம். இது தொடர்பாக அரசு தீவிர பரிசீலனையில் உள்ளதாக நாளிதழ்களில், ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்துள்ளன. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.